இவள் என்று பிறந்தவள் என்று அறியாத இயல்பினலாம் எங்கள் தாய். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பார்க்கில் கூட்டம் கூடும், பீச்சில் கூட்டம் கூடும், தேட்டரில் கூட்டம் கூடும். ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல தமிழையும் இசையையும் கேட்பதற்கு ஒரு கூட்டம் கூடும்னா அது திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்தில் மட்டுமே சாத்தியம்.
ஆஹா.
மற்ற கவிஞர்களுக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன?
ஆ.
பொதுவா ஒரு மருத்துவர் ஒரு மனிதனுடைய உடம்புல வியாதி இருந்தா அதை மருத்துவர் குணப்படுத்துவார்.
ம். ம்.
ஆனால் ஒரு மனிதனுடைய மனதிலே வியாதி இருந்தால் அதை கவியரசர் கண்ணதாசனுடைய வரிகள் குணப்படுத்தும்.
ஆஹா ஆஹா, அருமை.
மற்ற இசையமைப்பாளர்களுக்கும் இசைஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
மற்ற இசையமைப்பாளர்கள் படங்களுக்கு இசையமைத்தார்கள்.
ம்.
இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் நாம் பேருந்திலே பயணம் செய்வதற்கும் சேர்த்து இசையமைத்த இசையமைப்பாளர்.
ஆஹா.
அதனால்தான் கவிஞர் வாலி அவர்கள் கவியரசர் கண்ணதாசனை பற்றி சொல்லுவார், இவன் அன்னை விசாலாட்சியின் அடி வயிற்றையே வானமாக கொண்டு உதித்தெழுந்த ஞான சூரியன்.
ம். ஆஹா.
இவன் கண்ணனின் கை நழுவி மண்ணில் விழுந்த புல்லாங்குழல்.
ம்.
இவன் ஆண் வேடத்தில் அவதரித்த சரஸ்வதி.
ம்.
18 சித்தர்களுக்கும் இவன் ஒருவனே உடம்பாக இருந்தவன்.
ம்.
தந்தையாக இருந்தும் கூட தாய் போல தாலாட்டுக்களை பாடியவன் இவன்.
ஆஹா ஆஹா ஆஹா.
சமுத்திரங்கள் கூட வற்றி போகலாம் என்பதை இவன் சாவில் தான் நான் உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னார். இசைஞானி இளையராஜாவை பற்றி அதே கவிஞர் வாலி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு?
ம்.
நகை அணிந்து கொள்ளாத செவிகள் நாட்டிலே உண்டு, இவன் இசை அணிந்து கொள்ளாத செவிகள் இந்த நாட்டிலே இல்லை.
ம். ம்.
வானொலி கூட இவனுடைய பெயரைத்தான் மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறது இசைஞானி இளையராஜா அவர்கள்.
ம். ம்.
இவனது சுரங்களை வாசிக்காவிட்டால் வாத்தியங்களுக்கு கூட சுரங்கள் வந்துவிடும்.
ஆஹா.
எதனிடத்திலும் பற்று இல்லாத காஞ்சி பெரியவருக்கு கூட இவனிடத்திலே பற்று இருந்தது.
ஓ.
கங்கை யாரு, காவிரி யாரு, இவைகளை விட நீளமாக போகிறது இவன் வரலாறு.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட கூட்டணிங்க இந்த கூட்டணி.
ம்.
இதுல முதலாவது பாட்டு என்ன பாட்டு தெரியுமா?
ம்.
ஜீப்ல போகக்கூடிய ஒரு பாட்டு.
முதலாவது பாட்டுன்னா இப்போ நீங்க பாட போற முதலாவது பாட்டு.
ஆமா,
ஆ, ஏன்னா அது கரெக்டாக சொல்லணுமா இல்லையா? ஆ.
இப்போ ஒரு ஜீப்பு மலை பாதையில போகுது.
ஆ. ஆ.
மலைப்பாதையில போகக்கூடிய ஜீப்ல 3 சரணம் அந்த பாட்டுல.
ஆ.
முதல் சரணம் மலையடி வாரத்தில் நடக்கிறத பேசுது.
மலையடி வாரத்தில்.
ரெண்டாவது சரணம் மலைக்கு நடுப்பகுதி, மூணாவது மலையினுடைய உச்சி.
ஓ. ஓ.
இப்ப மலை அடிவாரம் எப்படி இருக்கான்?
ம்.
செந்தாழம் பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குது.
ஆஹா.
அப்ப தென்றல் வந்து முகத்துல மோதுது.
ஆ.
நீங்க MSV அவர்கள் இம் போட்டதை பத்தி பேசுனீங்கல்ல, எங்க இசைஞானி இம் போட்டது எப்படி தெரியுமா?
ஆமாங்க. எப்படி?
இம்மாம்பெரிய கவிஞர் எப்படி இம் போட்டாருங்கிறத நான் சொல்றேன் பாரு.
ஆ.
அது இம்மி அளவு கூட குறையாம சொல்றேன் பாருங்க.
ஆ.
ஏன் தெரியுமா இம் போட்டார் இந்த இடத்துல?
ஆ.
தென்றல் காத்து முகத்துல வீசும்போது வாயை திறந்து ஆன்னு பாட முடியாது, வாயை மூடிக்கிட்டு இம்முன்னு தான் பாட முடியும்.
ஆமா, தொண்டை கவ்வீரம் திறந்து பாடினா.
எப்படி போட்டா தெரியுமா?
ஆ.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
ஆஹா.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். இந்த இடத்துல நிறுத்தணும்.
ஆ.
உங்க கலர் சட்டை போட்டதுனால உங்களை மாதிரியே பேசுறேன் மத்தியில நடுவர் அவர்கள். ஏன் தெரியுமா நிறுத்துறோம் அந்த இடத்துல?
ஆ, கலர் ஒரே கலரு, ஆனா சட்டை உங்க சட்டை.
இதை கூட சட்டை பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. இந்த பாட்டு நடைய பாருங்க, ஜீப்ல போகும்போது ஜீப் அலுங்கி குலுங்கி போகும்.
அருமை. ஆ.
அத இந்த நடையில கொடுக்குறா பாருங்க, ஜின் தாக்கு சித்தாக்கு ஜின் தாக்கு சித்தாக்கு ஜின் தாக்கு சித்தா. இந்த பாட்டுல என்னென்ன இசை கருவி கையாண்டு இருக்காங்க தெரியுமா?
ம்.
Flute, bass flute, solo violin, இத்தனையும் இருக்கு.
ம்.
இப்ப மலைப்பகுதி எப்படி போகும்?
ம்.
வளைந்து வளைந்து போகும். இதை இசையில ரெண்டு பேருக்குமே காமிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு.
ம்.
இசைஞானி எப்படி காமிச்சார் தெரியுமா? தனன தனன வளைச்சிட்டார். இப்ப கவிஞர் வளைக்கணும் எப்படி? வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலம் கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா. இந்த இடத்துல நிறுத்தணும் நடுவர் அவர்களே.
ஆ.
ஏன் தெரியுமா?
ஆ.
இப்ப ஜீப் மலைக்கு நடுவுல வந்துருச்சு நடுவர் அவர்களே.
ஓ.
மலை அடிவாரத்திலிருந்து மலைக்கு நடுவுல வந்துருச்சு.
ஆ.
நடுவுல வந்தோடனே இது வரைக்கும் சாலையிலிருந்து வந்த கார் சத்தம் பஸ் சத்தம் எதுவுமே கேட்கல.
ம்.
நான் ஜீப் நடுவுல வந்துருச்சு, அமைதியாயிருச்சு.
ம்.
அதுக்கு அந்த ஃப்ளூட்ல கொடுத்துருப்பாரு பாருங்க, தன்னா தனனா.
ம். அதை நீங்க வாயிலே வாசிச்சா எப்படி? அவரை வாசிக்க விடுவோம். வாசிங்கண்ணே. ஆஹா.
மேகத்தை பார்க்கிறார். மேகத்தை பார்க்கும்போது அவருக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
ம்
ஒரு அழகு மிகுந்த ராஜகுமாரி.
ம்
அந்த உருவம் அப்படியே ஞாபகம் வருதான்.
ம்
அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். பள்ளம் சில உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் பெற தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன். மலையின் காட்சி இறைவன் ஆட்சி. இந்த இடத்துல நிறுத்தணும் அவர்களே.
எத்தனை இடத்துலயா நிறுத்துறது?
ஏன் தெரியுமா?
ஜீப்பு நின்னு நின்னு போகுது பாருங்க.
இப்ப ஜீப்பு மலை உச்சிக்கு போயிருச்சு.
ஓ
மலை உச்சிக்கு போன உடனே பனி காத்து வீசுது.
ஆ
பனி காத்து வீசுனா உதடுகள் வெடிக்கும்.
ஆ ஆ ஆ
அவர் கம்பனை படிச்சவர்ல, இந்த இடத்துல அவரை கொண்டு வரார். எப்படி தெரியுமா? இளைய பருவம் மலையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை, இதழை வருடும் பனியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை, ஓடை தரும் வாடை காற்று வான் உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ என்னை கூட்டுது. மறவேன் மறவேன் அற்புத காட்சி செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, சுவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
ஆஹா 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 ஆஹா. நம்ம எல்லாரையும் ஜீப்ல ஏத்திட்டாங்க அந்த மனுஷன். அதுலயும் பாருங்க, அந்த இளையராஜாவுடைய டியூன்ல உள்ள விசேஷம் பாருங்க. கண்ணதாசனுடைய சொற்களோடு சேர்ந்து அந்த அம்மம்மா பாடும்போது உண்மையிலே ஆனந்தங்க. உண்மையிலேயே அம்மம்மா அப்பா சிறப்பு தம்பி.
நன்றி அவர்களே. 1979 வெளிவந்த தர்ம யுத்தம்ங்கிற ஒரு திரைப்படம், RC சக்தி அவர்களுடைய இயக்கத்துல வந்த படம்.
ம் ம் ஆ
பாடல்களுக்காக மட்டும் கிடையாது, ரீ ரெக்கார்டிங்காகவும் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் தர்ம யுத்தம்.
ஆமா ஆமா.
இதுல ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு என்கிற ஒரு பாடல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாட்டு. இலக்கியத்துல குறுந்தொகையில செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே.
ஆ ம்
இது காதலனுக்கும் காதலிக்கும் சொல்லப்பட்ட வரிகள்.
ம்
ஆனா அதை எடுத்து ஒரு அண்ணனுக்கும் தங்கைக்கும் வச்சிருப்பார்.
ம்
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் எது, சிந்தாமணி ஜோதியை போல் ஒன்றான பந்தம் எது, தங்கை அல்ல தாயானவள், கோடி பாடல் நான் பாட பொருளானாள். ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
ஆஹா ஆஹா ஆஹா, சிறப்பு சிறப்பு. மலேசியா வாசுதேவன் குரலை நினைவுபடுத்துகிற குரல் உங்க குரலுக்கு. ஆஹா.
இப்போ ரெண்டாவது சரணத்தை எப்படி சொல்றாரு பாருங்க. அண்ணன் தாயா மாறிடுறாரு, தங்கையை தனக்கு மகளாக ஆக்குகிறார்.
ஓ, இன்னும் ஜீப்பு போகுது இங்கேயும். ஆ
தங்கையை மகளா ஆக்குறார் பாருங்க.
ஆ
நான் உனக்கு தாயாகி 300 நாள் உன்னை தாளாட்டினா கூட உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் தீராதுமாங்கிறார் கவியரசர்.
ஆஹா ஆஹா ஆஹா
எப்படி தெரியுமா? கண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா, 300 நாள் தாலாட்டினால் என் பாசம் போகாதம்மா, என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழு ஜென்மங்களானாலும் மாறாதம்மா. ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு.
ஆஹா ஆஹா ஆஹா. மோகன ராகத்தில் அமைஞ்ச பாட்டு இந்த பாட்டு. மலேசியா வாசுதேவன் குரல்ல மோகன ராகம் கேட்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும் அந்த பாட்டு. தார தார தாரார தாரா, அந்த இடம்லாம் அவ்வளோ அழகா பாடிருப்பார். பிரமாதம் தம்பி. நிறைவாக.
1981 வெளிவந்த நெற்றிக்கண் அப்படிங்கிற ஒரு திரைப்படம்.
ஆ ம்
இந்த திரைப்படத்துல
ம்
கதாநாயகன் ஒரு வயசானவர், சக்கரவர்த்தின்னு பேர் அவருக்கு.
ம்
அவர் பேரு சக்கரவர்த்தி, பெரிய மனுஷன் கதாபாத்திரம். ஆனா பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க மாட்டார். அப்படி ஒரு கதாபாத்திரம்.
ம்
ஒழுக்கத்திற்கு மாறான செயல்களை செய்யக்கூடிய ஒரு பெரிய மனுஷன்.
ம்
இப்ப அவருடைய தப்ப அவருடைய மகனும் அவருடைய மருமகளும் சேர்ந்து சுட்டி காட்டணும். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த பெரிய மனுஷன் எப்படி கேரக்டரோ அதே மாதிரிதான் அவருடைய மகளை பொண்ணு பார்க்க வந்திருக்கிற மாப்பிள்ளையும். அதை ஒரு வரியில போட்டார் பாருங்க பல்லவியில, மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு. இத மாப்பிள்ளைக்கு காமன் மனசுன்னு நேரடியா சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வந்திருக்காரு, அவரை நேரடியா அட்டாக் பண்ணக்கூடாது, இன்டைரக்டா அட்டாக் பண்ணணும். மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு. இது எப்படி சொல்லிருப்பார் பாருங்க இந்த பாட்டுல. இசைக்கருவிகள் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபியூஷன் பாட்டு.
ம்
ஃபியூஷன் பாட்டு எடுத்தோடனே ஜானகி அம்மாவோட சுஷீலா அம்மாவோட ஆலாப ஆரம்பிக்கும். நம்ம நினைப்போம் பயங்கர ஒரு கர்நாடக இசையில ஒரு பாட்டு கேட்க போறோம் அப்படின்னு. ஆனா திடீர்னு தும் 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 தும்னு தீலா
வெஸ்டர்ன் பீட்.
நம்ம தம் கட்ட வேண்டியதே இல்லை, இவங்க தம் கட்டிடுவாங்க, போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் சரணத்துல வைக்கிறார் பாருங்க. நடந்தவரை வயசுக்கு பொருத்தமில்லை, நடக்கும் கதை மனசுக்கு அமைதி இல்லை. நடந்தவரை வயசுக்கு பொருத்தமில்லை, நடக்கும் கதை மனசுக்கு அமைதி இல்லை. விதைத்த விதை முளைத்தது மாறவில்லை, விதைத்து விட்டு துடிப்பதில் லாபமில்லை. தசரதா புரிந்ததா ஹரிகதா தெரிந்ததா, எனக்கும் உனக்கும் புரிந்த வரையில் புரியட்டும். மாப்பிள்ளை மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு, புதிய ஒரு ஜோடி பொருத்தம் பல கோடி. புதிய ஒரு ஜோடி பொருத்தம் பல கோடி, பருவ வயது கடந்த பிறகும் துடிக்கிற மாப்பிள்ளை மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு. கற்றவர்கள் எழுதிய கவிதையிலும் மற்றவர்கள் குறைகளை காண்பது, கற்றவர்கள் எழுதிய கவிதையிலும் மற்றவர்கள் குறைகளை காண்பதுண்டு. குற்றம் என சொன்னது சொன்னதுதான், நெற்றி கண்ணை திறந்தது திறந்ததுதான். சிவனிடம் துணிந்தவன் எவனிடம் அஞ்சுவான்? உலகம் முழுதும் அறிந்த கதைக்கு விளக்கமா? மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு, மாமனுக்கோ காமன் மனசு. ஆகவே திரை இசையில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற கூட்டணி கவியரசர் கண்ணதாசன் இசைஞானி இளையராஜா கூட்டணியே என்கிற செய்தியை சொல்லி மிக அற்புதமாக ரசித்த சுவைஞர் பெருமக்களுக்கும், மிக அற்புதமாக இசை வழங்கிய இசை கலைஞர்களுக்கும், அற்புதமான வாய்ப்பு வழங்கிய நடுவர் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி, இப்பொழுது இந்த சபையில் பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது கிடைத்த அந்த வாய்ப்பு மீண்டும் எப்பொழுது கிடைக்குமோ அப்பொழுது எண்ணி இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, நீங்க எப்போதும் இந்த அரங்குக்கு வரணும் தம்பி. ரொம்ப அருமையா இளையராஜா கண்ணதாசன் கூட்டணிய, கண்ணதாசன் இளையராஜா கூட்டணிய இப்படி வலுப்படுத்தி நல்ல பாடல்களை மிக அருமையா கோர்வையா கொண்டு வந்து அதை வெளிப்படுத்தி இந்த அரங்கை மகிழ்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறார் தேவக்கோட்டை லட்சுமி நாராயணன். அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் ஒலிகளை அவருக்கு பரிசா கொடுக்கலாம். எவ்வளோ அழகா உண்மையிலேயே அவர் பேசி முடிச்ச உடனே இந்த ரெண்டு கூட்டணியும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி சில விஷயங்களை சொன்னாருன்னு எனக்கு தோணுது. இந்த ரெண்டு கூட்டணியையும்.